சுனாமியின் பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தில் ஆழிப்பேரலையால் உயிரிழந்தவர்களுக்கு தமிழகம் முழுவதும் கடற்கரைகளில் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். சென்னை காசிமேட்டில் சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அனைத்து கட்சியினரும் அஞ்சலி செலுத்தினர். அதிமுக சார்பில் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் சுனாமியை நினைவூட்டும் மணல் சிற்பம் அருகே மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து மெழுகுவர்த்தி ஏந்தி கடலில் பால் ஊற்றி உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய பிரார்த்தித்தனர். அதன்பின் அதிமுக சார்பில் அங்குள்ள மீனவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதேபோல் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உயிரிழந்தவர்களின் நினைவிடங்களுக்கு ஏராளமானோர் ஊர்வலமாக சென்று அஞ்சலி செலுத்தினர். நாகர்கோவில் அருகே நூற்று முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்த மணக்குடி கடற்கரை கிராமத்தில் உள்ள தேவாலயத்தில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் திருப்பலி நடைபெற்றது. சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு கடலோர கிராம மீனவர்கள் மீன்பிடிக்க செல்லாமல் உயிர் இழந்தவர்களின் கல்லறைகளில் கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தினர்.
இது குமரி மாவட்டத்தில் உள்ள மண மணக்குடி மீனவ கிராமம். இந்த கிராமத்திலே சுனாமியினால் பல மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்த ஊரிலே நூற்றி பதினெட்டு பேர் இறந்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய அவர்களை நினைத்து நாங்கள் இன்றைக்கு திருப்பலியை சிறப்பித்து அவர்களுடைய கல்லறைகளை மந்திருக்கின்றோம். எனவே இது இந்த ஊரிலே மறக்க முடியாத ஒரு நாள்.
நாங்கள் அதை இன்னைக்கு பத்தாம் பத்தொன்பதாம் ஆண்டு நாங்கள் வந்து அந்த ஆட்களுக்காக திருப்பலி சிறப்பாக செய்து நாங்கள் அவங்களுக்காக கல்லறை தோட்டத்துக்கு மௌன ஊர்வலம் வந்து அவங்களுக்கு சிறப்பிச்சிருக்கோம். அதன்படி எல்லா ஆத்மாக்களும் நல்ல ஆத்மா சரீரம் அடையணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
சுனாமியால் கொட்டில்பாடு மீனவ கிராமத்தில் உயிரிழந்த நூற்று தொன்னூற்று ஒன்பது பேருக்கு அக்கிராம மக்கள் அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக உயிர் நீத்த மீனவர்களின் உறவினர்கள் மௌன ஊர்வலம் சென்றனர். பின்னர் சிறப்பு நினைவு திருப்பலி நிறைவேற்றப்பட்டு அங்கு அமைக்கப்பட்டுள்ள நினைவு ஸ்தூபியில் உறவினர்கள் மலர் தூவினர். சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்துள்ள அனுமந்தை குப்பம், அழகன் குப்பம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பத்தொன்பது மீனவ கிராமங்களில் மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் மீனவர்களுடன் சேர்ந்து போலீஸ் அதிகாரிகளும் மீன்வளத்துறை அதிகாரிகளும் கடலில் பால் ஊற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.